பயப்படாதே நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று இயேசு தைரியப்படுத்துகிறார். பயப்படாதே நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று இயேசு தைரியப்படுத்துகிறார். இயேசு சர்வ வல்லவர், இயேசு அற்புதரே, இயேசு கைவிடாதவர், வாக்கு மாறாதவரே. திகையாதே நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று இயேசு வாக்களிக்கிறார். திகையாதே நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று இயேசு வாக்களிக்கிறார். இயேசு சர்வ வல்லவர், இயேசு அற்புதரே, இயேசு கைவிடாதவர், வாக்கு மாறாதவரே. கலங்காதே நான் உன்னை கரத்தால் நித்தம் தாங்கி வழி நடத்துவேன் என்று இயேசு கரம் பிடிக்கிறார். கலங்காதே நான் உன்னை நீதியின் கரத்தால் நித்தம் தாங்கி வழி நடத்துவேன் என்று இயேசு கரம் பிடிக்கிறார். இயேசு சர்வ வல்லவர், இயேசு அற்புதரே, இயேசு கைவிடாதவர், வாக்கு மாறாதவரே. பலம் கொண்டு நீ திடப்படு, உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு வருகிறேன் என்று இயேசு அரவணைக்கிறார். பலம் கொண்டு நீ திடப்படு, உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு வருகிறேன் என்று இயேசு அரவணைக்கிறார். இயேசு சர்வ வல்லவர், இயேசு அற்புதரே, இயேசு கைவிடாதவர், வாக்கு மாறாதவரே. எழுந்திரு, பலப்படு, உன் தேவன் நான் உன்னோடிருந்து சொன்னதை செய்வேன் என்று இயேசு உறுதிப்படுத்துகிறார். எழுந்திரு, பலப்படு, உன் தேவன் நான் உன்னோடிருந்து சொன்னதை செய்வேன் என்று இயேசு உறுதிப்படுத்துகிறார். இயேசு சர்வ வல்லவர், இயேசு அற்புதரே, இயேசு கைவிடாதவர், வாக்கு மாறாதவரே, வாக்கு மாறாதவரே.
இயேசுவே, உந்தன் சித்தம் செய்ய நான் வருகிறேன். இயேசுவே, உந்தன் சித்தம் செய்ய நான் வருகிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை தூய்மையாக்கும், என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை தூய்மையாக்கும். இயேசுவே, உந்தன் சித்தம் செய்ய நான் வருகிறேன். இயேசுவே, உந்தன் சித்தம் செய்ய நான் வருகிறேன். உயிருள்ள நாளெல்லாம் உம் வழியில் நடந்திட உம் பெலனை தந்து கரத்தை பிடித்து நடத்துமே. உயிருள்ள நாளெல்லாம் உம் வழியில் நடந்திட உம் பெலனை தந்து கரத்தை பிடித்து நடத்துமே. இயேசுவே, உந்தன் சித்தம் செய்ய நான் வருகிறேன். இயேசுவே, உந்தன் சித்தம் செய்ய நான் வருகிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை தூய்மையாக்கும், என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை தூய்மையாக்கும். இயேசுவே, உந்தன் சித்தம் செய்ய நான் வருகிறேன், வருகிறேன், நான் வருகிறேன், நான் வருகிறேன்.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரால் elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளின் தியான வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனங்கள். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். பிலிப்பிய திருச்சபை தாழ்மையுடனும் ஒற்றுமையுடனும் செயல்பட வேண்டும் என்று விரும்பிய பவுல் அதற்கு மாதிரியாக கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்துகின்றார். கிறிஸ்து அடிமையின் வாழ்வை தன்னிலே ஏற்று சிலுவை வரை தம்மை தாழ்த்தினார் என்று பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் கூறுகின்றார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். கிறிஸ்துவின் வெறுமையாக்குதல் நமக்கு மூன்று பாடங்களை கற்றுத்தருகின்றது. முதலாவதாக அந்தஸ்தை இழத்தல். ஆறாம் வசனத்தில் அவர் தேவனுடைய அந்தஸ்து அல்லது ரூபமாக இருந்தும் அந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ண வேண்டும் என்று விரும்பாமல் அதை இழக்கிறார் என்று நாம் இந்த வசனத்திலே படிக்கிறோம். கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருந்த இடைவெளியை அவர் நீக்குகிறார். அவருடைய வெறுமையாதல் அல்லது அவருடைய அந்தஸ்தை இழத்தல் மனிதனுக்கு மீட்பு தந்தது. கிறிஸ்துவின் அடியவர்களாகிய நாமும் நம்முடைய அந்தஸ்து அல்லது நம்முடைய ஸ்டேட்டஸ் இதனை பிறருக்காக வெறுமையாக்கி பிறரது ஸ்டேட்டஸ் அல்லது பிறரது அந்தஸ்தை மேம்படுத்த அழைக்கப்படுகிறோம். இதற்கு நல்லதொரு எடுத்துக்காட்டு யோனத்தான். இளவரசர், தந்தைக்கு பிறகு அரசனாக வேண்டியவர். தன்னுடைய நாட்டில் இருந்த ஒரு சாதாரண விவசாயினுடைய மகனாகிய தாவீதுவின் நல்ல செயல்களை பார்த்து நட்பு கொள்கிறார். அவரோடு அன்போடு பழகுகிறார். அவரை அரசனாக்குவதற்கு இவர் முயற்சி செய்கின்றார். தன்னுடைய அந்தஸ்தை கருதாது நல்ல பண்பு பெற்ற தன்னை போன்ற ஒரு இளைஞனை அல்லது நண்பனை அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்கு அவர் முயற்சி செய்கின்றார். நம்முடைய சமூகத்தில் தங்களுடைய அந்தஸ்தை குறைத்து பிறருடைய வாழ்வுக்காக உழைத்த பல பெரியவர்கள் உண்டு. ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மேம்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அந்தஸ்தை பாராமல் பணி செய்கிறார். இன்று ஸ்டேட்டஸை குறைத்து கொள்ளாமல் பெருக்கிக் கொள்ள நினைக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். கிறிஸ்துவின் அடியவர்களாக இந்த நாட்களில் கிறிஸ்துவை போல நம்முடைய அந்தஸ்தை குறைத்து பிறருடைய அந்தஸ்தை உயர்த்த ஆண்டவர் அழைக்கிறார். கிறிஸ்துவின் வெறுமையாக்குதல் நமக்கு கற்றுத்தருகின்ற மற்றொரு பாடம் அடிமை பணியினை ஏற்றல். ஏழாம் வாக்கியத்தில் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே வந்தார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அடிமையைப் போல சீடரின் கால்களை கழுவினார் என யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினாறு வரையுள்ள வசனங்களில் நாம் படிக்கிறோம். இன்று பதவி பெற பலரும் விரும்புகிறோம். பதவியினால் நாம் மனமகிழ்வு அடைய விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற பாடம் பதவியினால் மகிழ்வது அல்ல, பணியினால் மகிழ்வு கிடைக்க அவர் அழைக்கிறார். பதவியில் அமர்ந்து அல்ல, பணியில் நாம் செய்கின்ற செயல்களினால் மகிழ்வை பெற அவர் அழைக்கிறார். அடிமை பணியை ஆண்டவர் செய்தது போல அவருடைய சீடர்களாகிய நாமும் பணி செய்ய அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக வெறுமையாக்குதல் கற்றுத்தருகின்ற இன்னொரு பாடம் எட்டாம் வசனம், சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அவமானத்தை ஏற்றுக்கொள்கிறார். சிலுவை ஆண்டவருடைய நாட்களில் அவமானத்தின் சின்னம். சிலுவையை சுமக்கிறவர்களும் சிலுவையில் மரணமடைகிற குடும்பத்தாரும் சமூகத்திலிருந்து விலக்கப்படுவார்கள். அவமானத்துக்கு உள்ளான குடும்பம், அவமானத்துக்கு உள்ளான மனிதர் என்று பட்டமிட்டு ஒதுக்கி வைப்பர். எனினும் அந்த அவமானத்தை ஆண்டவர் ஏற்கிறார். அவருடைய அவமானத்தை ஏற்ற அந்த நிலை அவமானத்திற்கு உட்பட்ட பலரை வாழ்வு கொடுத்தது. மத்தேயு ஐந்து பதினொன்றாம் வசனத்தில், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் அவமானமாக சொல்வார்கள் என்றால், அவமானப்படுத்துவார்கள் என்றால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று நாம் அறிகிறோம். நீதிக்காக, உண்மைக்காக, நேர்மைக்காக அவமானத்தை ஏற்க ஆண்டவர் அழைக்கிறார். சிலுவை எந்த விதங்களிலெல்லாம் வெறுமையாக்கிறது என்பதை குறித்து இன்றைக்கு நாம் தியானித்தோம். ஆண்டவரைப் போல நம்முடைய அந்தஸ்தை இழந்து அடிமை பணி செய்து அவமானங்களை ஏற்று அவருடைய சீடர்களாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். ஆண்டவரே, உமது சிலுவை வெறுமையாக்குதலின் சின்னம் என்பதை ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். சிலுவையை சுமந்து செல்லுகின்ற வீரர்களாக எங்களுடைய அந்தஸ்தை இழந்து பிறருடைய அந்தஸ்தை உயர்த்தவும், பதவியை அல்ல பணி செய்வதை, அடிமை பணி செய்வதை மகிழ்வாக கொள்ளவும், அவமானங்கள் வருவதாக இருப்பினும் நீதிக்காக அவற்றை பொறுமையோடு மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தர பிரார்த்திக்கிறோம். இந்த நோன்பு காலங்கள் அத்தகைய வாழ்வுக்கு எங்களை வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இவற்றை கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.